கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சரீர பிரகாரமான காயங்கள் உண்டு, மனதின் காயங்கள் உண்டு. ஆனால் இங்கு நம்முடைய மனதிலே ஏற்பட்ட காயத்தை குறித்து தேவன் சொல்கிறார், நான் உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்கிறார். வெளிப்பிரகாரமான காயங்களை ஏதோ மருந்துகளை கொண்டு சரி செய்து விடலாம். ஆனால் உள்ளத்தில் ஏற்பட்ட காயங்களை ஆற்றுவதற்கு நம் தேவன் ஒருவரால் மாத்திரமே முடியும். ஏனென்றால் மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவராயிருக்கிறார். நம்முடைய இருதயத்திலே ஆரோக்கியம் இல்லாமல் காயங்கள் ஏற்பட்டு இருப்பதை கண்ட அவர்தான் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உன் காயங்களை ஆற்றுவேன் என்று சொல்கிறார். எப்படிப்பட்ட காயங்களை நாம் அநேக நேரத்திலே அனுபவிக்கிறோம் என்றால், அநேகருடைய வார்த்தைகள் நமக்கு விரோதமாய் வரும் பொழுது நம்முடைய இருதயம் காயப்படுகிறது. உன்னை விசாரிப்பதற்கு யாரும் இல்லை, நீ தள்ளுண்டவள் என்றெல்லாம் சொல்லும் பொழுது நம்முடைய இருதயம் நொறுங்கி போகிறது. நம்முடைய காயத்தின் வேதனை அதிகமாகிறது. நாம் அநேக நேரம் அநேகருடைய வார்த்தைகளினாலே மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாக கிடந்தோம். அப்படி கிடந்த நம் அருகே கடந்து வந்த தேவன் நீ பிழைத்திரு என்று சொல்லி நம்மை தூக்கி எடுத்து நம்மை தேற்றுகிறவராக இருக்கிறார். நாம் இப்படிப்பட்டு சோர்ந்து போகிற நேரங்களிலே நம்மை தேற்றுவதற்கு ஒருவரும் இந்த உலகத்திலே இல்லை. ஆனால் நாம் நன்றாய் இருக்கும் பொழுது நம்மை தேடி அநேகர் வருவார்கள். யோபுடைய வாழ்க்கையிலே இதுதான் நடந்தது. அவனுடைய காயம் மிகவும் கொடிதாய் இருந்தது, உள்ளும் புறமும். ஆனால் அப்பொழுது அவனை தேடி யாரும் வரவில்லை. வந்தவர்கள் கூட அந்த காயத்தை மிகவும் ரணமாக்கத்தான் செய்தார்கள். ஆனால் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே அவன் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை பெற்ற பின்பு அவனுடைய சகோதரர் எல்லாரும் வருகிறார்கள், சகோதரிகள் எல்லாரும் வருகிறார்கள். ஆனால் அவனுடைய காயத்தை புரிந்து அந்த நேரத்திலே ஒருவரும் அவன் அருகிலே இல்லை. நம்முடைய சூழ்நிலைகளும் இப்படித்தான். நாம் காயப்படும் பொழுது, நாம் ஆரோக்கியம் என்று இருக்கும் பொழுது நம்மை தேற்றுவதற்கோ நம்மை கை தூக்கி உயர்த்துவதற்கோ மனிதர்களால் ஒருவராலும் கூட கூடாது. ஏனென்றால் அவர்கள் எல்லாரும் நிர்பந்தமானவர்கள். அதை பார்த்த தேவன் நம்மை நேசித்தபடியினாலே நம்முடைய ஆரோக்கியம் தர வேண்டும் என்பதற்காக நம்முடைய காயங்களை ஆற்றுகிறவராய், நம்முடைய காயங்களை கட்டுகிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு இரக்கம் செய்வேன் என்று சொல்லுகிறார். தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது, நீ கட்டப்படுவாய், முன்பு போல நிலைநிறுத்தப்படுவாய், நான் உன்னை வர்த்திக்க பண்ணுவேன், நீ குறுகி போவதில்லை, நான் உன்னை மகிமைப்படுத்துவேன், நீ சிறுமைப்படுவதில்லை என்றெல்லாம் சொல்லி நம்மை தேற்றுகிறார். கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே நம்மை தேற்றுகிறதா இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தெய்வ வார்த்தை நமக்கு நேராய் கடந்து வருமானால் அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்ற அந்த ஒரு வார்த்தை நமக்கு போதுமானதாக இருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நீர் உமது அடியேனுக்கு கொடுத்த உமது வாக்கின்படி உம்முடைய கிருபை என்னை தேற்றுவதாக என்று சொல்கிறார். கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை எண்ணி பாருங்கள். மனிதன் பேசின வார்த்தைகளை மறந்து தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நாம் எண்ணும் பொழுது நாம் அதிகமாய் தேற்றப்படுவதை நாம் உணரலாம். நம்முடைய உள்ளத்திலே விசாரங்கள் பெருகுகையில் அவருடைய ஆறுதல்கள் மாத்திரமே நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிறதா இருக்கிறது. ஆகவே நம்முடைய மேன்மையை பெருக பண்ணி நம்மை மறுபடியும் தேற்றுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் எல்லா முகங்களிலும் உள்ள கண்ணீரை துடைக்கிற தேற்றுகிற தேவன். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் பிடித்து கொள்ளுங்கள், அறிக்கையிடுங்கள். தெய்வ சமாதானம் உங்களை தேற்றுவதாக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்ற வேத வார்த்தையின்படி என் நம்முடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீ எல்லா சூழ்நிலைகளிலும் கூட இருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையாகிய உம்முடைய கோலும் உமது தடியும் ஒவ்வொரு நாளும் எங்களை தேற்றுவதாக. உம்முடைய வார்த்தையை நாங்கள் பற்றி பிடிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் காயங்களை கட்டுகிற தேவன் கூட இருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.